வணக்கம். இன்னைக்கு வீடியோல திரிகிரக யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு யோகம் 30 வருஷத்துக்கு அப்புறம் கும்பராசியில நிகழுது. இந்த கும்ப ராசியில் நிகழும் இந்த திரிகிரக யோகத்தினால் மேச ராசி பெறக்கூடிய பலன்களையும் அற்புதங்களையும் அதிர்ஷ்டங்களையும் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்க போகுது, இந்த கிரகங்கள் எதையெல்லாம் மேச ராசிக்கு செஞ்சு தரும், இதனால மேச ராசி வாழ்க்கையில் என்ன விதமான மேம்பாடு அடைவார்கள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த வீடியோல விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க எதையுமே மிஸ் பண்ணாம பார்த்துடலாம். இந்த வீடியோவை மற்ற மேசராசி மேச லக்னக்காரர்கள், உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், அவங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ ட்விட்டர்லயோ நீங்க ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. மேச ராசிக்கு 11ஆம் இடம் தான் கும்பராசி. அப்ப 11ஆம் இடம்ங்கிறது ஜோதிடத்துல பொதுவாகவே சொல்லக்கூடியது லாபஸ்தானம். ஒரு சிலருக்கு தெரியாதது அப்படின்னா ஆசை நிறைவேறும் இடம். ஒரு ஜாதகத்துல 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். நம்ம எல்லாருமே 10ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பாக்குறது உண்டு. 10ஆம் இடம் ஒருத்தருக்கு சிறப்பாக இல்லைன்னா கூட 11ஆம் இடம் சிறப்பா இருந்தா அவங்க வாழ்க்கையில நினைச்சது நடக்கும், விரும்பியது கிடைக்கும், அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்க வாழ்க்கை அமையும். 11ஆம் இடம் சிறப்பா இருந்தால் லாபம் மட்டுமில்ல, அவர்கள் ஆசை நிறைவேறும், அவர்கள் விரும்பியது நடக்கும், அவங்க ஆசைப்பட்டது ஆசைப்பட்டபடி கிடைக்கும். அப்ப அப்படிப்பட்ட 11ஆம் இடம்ங்கிறது மேச ராசிக்கு கும்பராசி. அந்த கும்ப ராசியின் அதிபதி சனி 2.25 வருஷமா அங்கதான் இருக்கார். இப்போ பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி அன்னைக்கு புதன் அங்கே போய் இணைகிறார். இன்னொன்னு பிப்ரவரி 13ஆம் தேதி சூரியனும் அங்கே போய் இணைவு பெறுகிறார். அப்ப சனி, சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் 11ஆம் இடமான லாபஸ்தானம் மற்றும் ஆசை நிறைவேறும் இடத்தில் போய் சேருவதால் மேச ராசிக்கு நினைத்தது நடக்கும், விரும்பியது கிடைக்கும். இவ்வளவு நாள் நான் ஆசைப்பட்டேன் நடக்கல, இவ்வளவு நாள் நான் முயற்சி செஞ்ச என்னோட முயற்சி எனக்கு பலன் தரல, எத்தனையோ விஷயங்கள் தடையாச்சு, தாமதமாச்சு, நடக்கவே இல்லை, நம்பிக்கையே இல்லை, நான் விரும்பினது என் வாழ்க்கையில நடக்கவே நடக்காதா, கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கங்கள், அப்படிங்கிற எண்ணங்கள், அப்படிங்கிற ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு தான் இது. மீண்டும் சனி பகவான் இந்த கும்பராசிக்கு வருவதற்கு இன்னும் 30 ஆண்டுகள் ஆகும். அப்ப இந்த திரிகிரக யோகம்ங்கிறது இன்னும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு மட்டுமே உங்களுக்கு வரும். அதே மாதிரிதான் ஒருவர் ஜாதகத்தில் 12ஆம் இடத்தில் எந்த லக்னத்துல நீங்க பிறந்திருந்தாலும் சரி, உங்க லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல குருவோ சுக்கிரனோ அல்லது குரு சுக்கிரனோ சேர்ந்திருந்தால் அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள், அவர்கள் யோகம் உள்ளவர்கள், அந்த ஜாதகம் அதிர்ஷ்டம் உள்ள ஜாதகம். அவங்க அதிகமான பணம் புழங்கக்கூடிய ஒரு இடத்துல வேலை செய்வாங்க, அல்லது அவர்கள் கையில் பெரிய அளவில் பணம் புழங்கும். மேசராசிக்கு 12ஆம் இடமான மீன ராசியில் சுக்கிரன் இப்பொழுது இருக்கிறார். அவர் அங்கே உச்சம் பெற்று இருக்கிறார். நான் சொன்னது ஏற்கனவே என்ன சொன்னேன்னா, 12ஆம் இடத்துல குரு அல்லது சுக்கிரன் இருக்கணும். ஆனா மேச ராசிக்கு இப்ப கோச்சாரத்துல சுக்கிரன் அங்கே உச்சம் பெற்று இருக்கிறார். அப்ப 200% சக்தியோடு சுக்கிரன் வேலை செய்வார். பத்தாக்குறைக்கு சுக்கிரன் வீடான ரிஷபராசி. இந்த ரிஷப ராசிங்கிறது மேஷத்திற்கு 2ஆம் வீடு, தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அங்கே குரு இருப்பதால் மேசராசிக்காரர்கள் சொல்வதை அனைத்து நபர்களும் கேட்பாங்க. உங்களோட வாக்கு வலிமைப்படும், உங்களோட பேச்சு சபையில் அங்கீகாரம் பெறும், உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும், கனிவாக பேசுவீர்கள், இன்முகமாக பேசுவீர்கள். உங்களோட பேச்சுக்கு பெரிய அளவில் மதிப்பும் மரியாதையும் குடும்பத்திலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, சமுதாயத்திலும் உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரக அமைப்பும் இப்ப இருக்கு. மகர ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள 6 கட்டத்துக்குள்ள இப்ப உங்களுக்கு 8 கிரகம் இருக்கு. அதாவது மொத்த கிரகங்கள் 9, அதுல 8 கிரகம் மகரத்திலிருந்து மிதுனத்துக்குள்ள இருக்கு. அப்ப 6 கட்டத்திற்குள் 8 கிரகமும் மீதி 6 கட்டத்துக்குள்ள கேது மட்டும் இருக்கார். அப்ப இது ஒரு விதமான கிரகமாலிகா யோகம். இந்த கிரகமாலிகா யோகமும் திரிகிரக யோகமும் சிறப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்திலும் 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்திலும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதாலும் இது எண்ணற்ற மாற்றத்தை தரும். நடக்கலின்னு எதை நினைச்சீங்களோ அதையெல்லாம் இப்ப போய் நீங்க செஞ்சா நடக்கும். பற்றாக்குறைக்கு மேச ராசிக்கு 5ஆம் அதிபதியான சூரியன் 11ஆம் இடத்தில், 3ஆம் அதிபதியான முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் இப்ப உங்களுக்கு 11ஆம் இடத்தில் வந்து சேரப்போறார். அப்ப 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில், 3ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில், 12ஆம் இடத்திற்கு அதிபதி 2ஆம் இடத்திலும், 2ஆம் இடத்திற்கு அதிபதி 12ஆம் இடத்திலும் பரிவர்த்தனா யோகம். 11ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியுமான சனி, தொழில்காரகனுமான சனி இப்பொழுது லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவர் இன்னும் 3 மாதத்துக்கு ஆட்சியாக இருப்பார். மார்ச் 29ஆம் தேதி வரைக்கும் கும்பராசியிலேயே சனி இருந்து உங்களுக்கு எண்ணற்ற மாற்றத்தை, தொழிலில், வியாபாரத்தில், வேலையில் அபரிமிதமான வளர்ச்சியை, தடைகளை உடைத்து உங்களுக்கு வெற்றியை தருவதற்கு இந்த 3 கிரக சேர்க்கையும் சுக்கிரன் குருவின் பரிவர்த்தனையும் பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். இப்ப 11ஆம் இடத்துக்கு பிப்ரவரி 13ஆம் தேதி வரக்கூடிய சூரியன், பிப்ரவரி 11ஆம் தேதி வரக்கூடிய புதன், ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி, இந்த 3 கிரகங்களும் எந்த விஷயங்களை உங்களுக்கு தருவார்னு ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். சூரியன்கிறவர் 5ஆம் இடத்திற்கு அதிபதி. இன்னொன்னு, சூரியன்கிறவர் தான் நவ கிரகங்களில் ராஜ கிரகம், நேர்மையான குணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். எந்த ஒரு விஷயத்திலும் ஒருவர் வெற்றி அடைவதற்கு சூரியனின் அனுகிரகம் பரிபூரணமாக வேணும். பொதுவாக பிறந்த ஜாதகத்துல 12ல குரு சுக்கிரன் இருந்தா சிறப்புன்னு சொன்னோம். அதே போல 11ஆம் இடத்தில் சூரியனோ சந்திரனோ அல்லது சூரியன் சந்திரன் சேர்ந்தோ இருந்தால் அவர்கள் பிரபலத்துவமாக இருப்பார்கள். அவர்கள் தான் வசிக்கும் இடத்துல, அந்த மாவட்டத்துல, மாநிலத்துல அல்லது உலக அளவில் பிரபலம் பெற்ற நபர்களாக இருப்பாங்க. இன்னைக்கு விஐபிகளாக இருக்கக்கூடிய நபர்களின் பெரும்பாலானவரின் ஜாதகத்தில் 11ஆம் இடத்தில் சூரியனோ சந்திரனோ அல்லது இரண்டும் இணைந்தோ இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு தான் இந்த சூரியனோட தன்மை. அப்படிப்பட்ட அந்த சூரியன் உங்களுக்கு இப்ப 11ஆம் இடத்திற்கு வருகிறார். இந்த சூரியன் தான் ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய சக்தி உள்ள கிரகம். இயற்கையாக ஒளியை வெளியிடக்கூடிய ஒரே கிரகம் நவ கிரகங்களில் சூரியன் மட்டுமே. சூரியனின் ஆசி இல்லை என்றால் ஒரு மனிதனின் வெற்றி நிச்சயமாக உறுதியாகாது. அடுத்தது புதன். புதன் என்பவர் உங்களுக்கு, அதாவது மேச ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதி. இவ்வளவு நாள் என் முயற்சி நடக்கல, நான் பண்ண முயற்சிகள் எதுவும் பலன் தரல, நான் சில முயற்சிகளை கைவிட்டுட்டேன், என்னோட பிளான் எல்லாமே பேப்பர்ல தான் இருக்கோ தவிர, என் மனசுல தான் இருக்கோ தவிர, அந்த திட்டமிடல், அந்த பிளான் எதையும் என்னால செயல்படுத்த முடியல, அது நடைமுறைக்கு வரல, நடைமுறைக்கு வருவதில் பல்வேறு முட்டுக்கட்டை, குடும்பம் முட்டுக்கட்டை போடுது, நண்பர்கள் முட்டுக்கட்டை, தொழில் செய்றீங்கன்னா பார்ட்னரால் முட்டுக்கட்டை, வேலையாட்களால் முட்டுக்கட்டை, இந்த மாதிரி எந்த ஒரு தடையும் எந்த ஒரு தாமதமும் அரசு அலுவலகங்களில் உங்களோட ஃபைல் மட்டும் மூவ் ஆகல, எப்படி ஃபாலோ பண்ணாலும் சரி, என்ன முயற்சி செஞ்சாலும் என்னுடைய திட்டங்கள் செயல்படுத்தவே முடியலன்னா இப்போ அதற்கான அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்துல உங்கள் முயற்சிகள் சின்னதா முயற்சி பண்ணாலும் பெரிய அளவுல லாபம் தரும். அப்ப இந்த மாதிரி கிரக அமைப்பை எப்படி பயன்படுத்தணும், எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நல்ல கிரக அமைப்புகள், சிறப்பான காலகட்டங்கள்ங்கிறதே வெற்றி அடைவதற்கு. 30 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அரிய கிரக அமைப்பு, 12 ஆண்டுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, இதை எல்லாமே எதற்காக போடுறோம்? இதை நீங்க சரியா பயன்படுத்தி எந்த இடத்துலலாம் நீங்க தயங்கி இருந்தீங்க, எங்க உங்களுக்கு வேதனை, எந்த சிக்கலால நீங்க மன வேதனைப்பட்டு கண்ணீரோடு இருக்கீங்க, கடன் கட்ட முடியாம எங்கே தத்தளிக்கிறீர்கள், எந்த இடத்துல ஒரு முடிவெடுக்க முடியாம தயங்கி நீங்க நிக்கிறீங்களோ அந்த தயக்கத்திலிருந்து வெளியில் வருவதற்கும் இந்த காலகட்டத்துல ஒரு பிரச்சனைய, ஒரு சிக்கலை எதையுமே தீர்த்துக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இது போயிருச்சுன்னா அப்படின்னா இது நெகட்டிவாக பேசக்கூடியவர்களுக்கும் நெகட்டிவாக சிந்திக்கக்கூடியவர்களுக்கான வீடியோ இல்லை. நான் வெற்றி அடைவேன், நான் ஜெயிப்பேன், எனக்கு இந்த கிரக அமைப்பு நிச்சயமாக பலன் தரும் அப்படிங்கிற நம்பிக்கை வச்சா மட்டுமே வாழ்க்கையிலும் சரி நம்ம எடுக்கும் முயற்சிகளிலும் வெற்றி அடைய முடியும். காரணம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே இறைவன் நமக்கு மாற்றி தருவார். நான் வெற்றி அடைவேன்னு நினைச்சா மட்டும்தான் இந்த வீடியோ பலன் தரும். எடுத்த உடனே நெகட்டிவாக நினைச்சிட்டா அதற்கான பலன் எதுவும் கிடைக்காது. அதனால இதை இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன அளவு மாற்றம் கொடுத்தா கூட அது இந்த வீடியோவிற்கான வெற்றி, நான் எடுத்த முயற்சிக்கான வெற்றி. அப்ப நீங்களும் முயற்சி எடுக்கலாம். ஏன்னா அந்த முயற்சி எடுக்கக்கூடிய புதன், முயற்சிக்கு உதவக்கூடிய புதன் இப்பொழுது ஆசை நிறைவேறும் இடத்தில். அப்ப மேச ராசிக்காரங்க எடுக்கிற முயற்சி அது திருமணத்துக்கா இருக்கலாம், அல்லது குழந்தை பாக்கியத்துக்கா இருக்கலாம், நீண்ட கால நோயை சரி செய்வதற்காக இருக்கலாம், நீண்ட காலம் சரியாகாத ஒரு நோய்க்கு சரியான மருந்து கிடைக்கல அப்படின்னா அதுக்கா இருக்கலாம், தொழிலுக்கா இருக்கலாம், வியாபாரத்துக்கா இருக்கலாம், அல்லது பதவி உயர்வுக்கா, சம்பள உயர்வுக்காக, இடமாற்றத்திற்காக, அல்லது ஒரு நல்ல காலேஜ்ல இடம் கிடைக்கணும், வெளிநாட்டுல தொழில் பண்ணணும், அல்லது வெளிநாட்டுல இருந்து ஒரு இறக்குமதி செய்யணும். எதுக்காக இருந்தாலும் நீங்க இப்ப முயற்சி செய்யலாம். நீங்க என்ன வயசுல இருக்கீங்க, என்ன தொழில்ல இருக்கீங்க, என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இப்ப வேணும், எது உங்களுக்கு நீண்ட காலமா நடக்கல, எது உங்களோட லைஃப் கோல் அல்லது உங்களோட வாழ்க்கை லட்சியம், அந்த லட்சியத்தை முதல்ல செயல்படுத்துறதுக்கு இந்த பீரியட் தான் சூப்பர் பீரியட். அப்ப இந்த கிரக அமைப்பு மூன்று விதத்தில் உங்களுக்கு பலன் தரும். ஒண்ணு, ஐந்தாம் இடம்ங்கிறதுனால பதவி கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும், பட்டங்கள் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், சமுதாயத்தில் அந்தஸ்து கிடைக்கும், கௌரவ பதவிகள் கிடைக்கும். அரசியல்ல பதவி வேணுமா கிடைக்கும். ஏதாவது ஒரு அறக்கட்டளையில அல்லது உங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு கோவில்கள்ல அறங்காவலரா நம்ம வந்து பதவி ஏற்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த பதவி உங்களுக்கு தேடி வரும். இதுதான் ஐந்தாம் இடத்தின் அதிபதி 11இல் இருப்பதால் கிடைக்கக்கூடியது. மூன்றாம் இடத்தின் அதிபதி புதன் உங்களோட 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது முயற்சிகள் எல்லாமே பலன் தரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோடு இருந்த கருத்து வேறுபாடு அல்லது அவர்களோடு இருந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களோட தாய் மாமன் வழியாக உறவுகள் மேம்படும். அவர்கள் வழியாக ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். இது எல்லாம் மூன்றாம் இடத்தின் அதிபதியான புதன் 11ஆம் இடத்தில் இருப்பதால் கிடைக்கும். 11ஆம் அதிபதி 11இலே இருக்கிறார் சனி. அவர்தான் 12 ராசிக்குமே தொழில்காரகன். 10ஆம் இடம் என்பது தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். அவரும் சனி பகவானே. அப்ப 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று இருந்தால் தொழில் வழியாக லாபம் அதிகரிக்கும், வியாபாரத்தின் வழியாக லாபம் அதிகரிக்கும், வேலையில் நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்கும். வேலையில நிம்மதி கிடைக்கும். புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும், மனதுக்கு பிடித்த வேலை கிடைக்கும். 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனிதான் 12 ராசிக்குமே தொழில்காரகன். அப்ப தொழில்காரகனும் தொழில் ஸ்தானாதிபதியுமான சனி லாபஸ்தானம் ஆசை நிறைவேறும் இடத்தில் ஆட்சி பெற்று இருந்தால் தொழில், வியாபாரம், வேலையில் மிக பெரிய ஒரு உச்சத்தை அடைவீர்கள். மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி. நீங்க என்ன தொழில் செய்தாலும் சரி, குண்டூசி விற்பவர்கள் முதல் கப்பல் விற்பவர்கள் வரை அனைவருக்கும் ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இது. மூன்று விதமான கிரக அமைப்பு. ஒன்னு, 11ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கை. இன்னொன்னு குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது. இன்னொன்று 6 கட்டத்திற்குள் 8 கிரகங்கள் இணைந்து கிரகமாலிகா யோகத்தையும் ஏற்படுத்துகிறது. இந்த கிரக அமைப்பு 30 வருடத்திற்கு பிறகு வரும் நான் சொன்னேன். அது சனி வீட்டுல, அதாவது 11ஆம் இடத்தில் சூரியன் புதன் சேரும். ஆனால் இந்த 6 வீட்டில் 8 கிரகம் இருக்கும் இந்த கிரக மாளிகா யோகம் 30 வருடம் கழித்து கிடைக்க போவது இல்லை. காரணம், 30 வருஷம் கழிச்சு சனி இங்க வரும் பொழுது ராகு கேது இந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அப்ப கண்டிப்பாக 8 கிரகம் சேர்க்கை வராது.
7 கிரகம் தான் அங்க வரும். அப்ப இது பிரம்மாண்டமான மாற்றத்தை தரும், மிகப்பெரிய ஏற்றத்தை தரும் ஒரு அற்புதமான காலம் மேச ராசிக்கு எதுங்க? இந்த காலம்தான். இந்த 90 நாள் யார் பேச்சையும் கேட்காதீங்க. நீங்க எதிர்மறையா பேசுற ஆளுகளை விட்டுட்டு விலகிடுங்க. எதையுமே நெகட்டிவா பேசுற நபர்களை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு வாழ்க்கையில தொழில் வியாபாரத்துல நீங்க எதுல இருக்கிறீங்களோ அதுல வேகமாக பயணம் செய்யுங்க. ஒரு 90 நாள் கழிச்சு திரும்பி பாருங்க, வாழ்க்கையில வெற்றிங்கிற அந்த ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிருப்பீங்க. நீங்க பயணம் பண்ண வேகமும் பயணம் பண்ண தூரமும் ரொம்ப தூரம் இருக்கும். வேற யாருமே பின்தொடர்ந்து வந்து உங்களோட எதிரிகள் கூட உங்களை ஃபாலோ பண்ண முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றியை, ஒரு வானளாவிய வெற்றியை பெறுவீர்கள். அந்த மாதிரி வானளாவிய வெற்றியை பெறுவதற்கான ஒரு அற்புத கிரக அமைப்பு. இந்த 3 யோகமுமே பிரம்மாண்டமான மாற்றத்தை மேஷத்திற்கு உறுதியாக தரும். நீங்க திருமண தடையா இருக்கீங்களா? கல்யாணத்துக்கான பேச்சுவார்த்தை நடத்தி திருமணம் நிச்சயதார்த்தம் ஆயிடும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். இப்ப ஒரு வேலை இல்லாம ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வேலை கிடைச்சிடும். தொழில் தொடங்கலாம் நினைக்கிறவர் தொழில் தொடங்கிடுவார். வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறவர் செய்வார். வியாபாரத்தை விரிவுபடுத்தணுமா? பண்ணிடலாம். தொழிலை விரிவுபடுத்தணுமா? தொழிலுக்கு நல்ல வேலையாள் கிடைக்கலையா? அந்த பிரச்சனையும் நீங்கிடும். நவீன உபகரணத்தை நம்ம தொழிலுக்கு பயன்படுத்தணும், வியாபாரத்துக்கு பயன்படுத்தணும், பண்ணிடலாம். நவீன தொழில்நுட்பத்தை வந்து பெரிய அளவுல மேம்படுத்தணுமா? அதுக்கும் இதுதான் சிறந்த காலம். புதிய மிஷினரிஸ் வாங்கணுமா? இப்பதான் சூப்பர் பீரியட். எல்லா விதமான புதிய முயற்சிகளும், எல்லா விதமான விரிவுபடுத்தும் எண்ணங்களும், எல்லா விஷயத்திலும் உங்களோட கனவுகளையும் லட்சியங்களையும் பெரிய அளவில் விரிவுபடுத்தி அதில் வெற்றி காணும் ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். அதனால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களின் பேச்சை தவிர்த்து விட்டு நீங்க உங்களோட வெற்றியை, உங்களோட வாழ்க்கை லட்சியத்தை நினைத்து நீங்கள் அதற்காக பயணம் செய்யுங்க. எல்லா மேசராசிக்கும் என்னோட ஆசை, என்னுடைய கணிப்புப்படி எல்லா மேசராசிக்கும் பிறந்த கால ஜாதகத்துல இருக்க தசாபுத்தி சப்போர்ட் பண்ணிட்டா ரொம்ப சூப்பர் பீரியடா இந்த பீரியட் இருக்கும். உங்களோட பிறந்த ஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு செஞ்சுட்டு அதனோட தசாபுத்தியின் அடிப்படையில உங்களோட அந்த பயணத்தை மட்டும் அமைச்சுக்கிங்க. மற்றபடி உங்களுக்கு கிரக அமைப்பு, கோச்சார கிரகம் இதை விட சிறப்பா மேசராசிக்கு இன்னொரு முறை வரவே வராது. 30 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அரிய கிரக அமைப்பு, இன்னொன்னு 12 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அரிய கிரக அமைப்பு, கிரகமாளிகா யோகமும் வேற. இந்த மூணுமே சேர்ந்து இனி நமக்கு கிடைக்காது. அதை மட்டும் மேசராசி மேச லக்னக்காரர்கள் மனதில ஆழமாக பதிய வச்சுக்கங்க. இந்த மாதிரி அரிய கிரக சேர்க்கையின் போது சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு வீட்லயே இருந்தா எதுவும் நடக்காது. இப்ப முயற்சிகள் பலன் தரும்னா நீங்க சின்ன முயற்சிகள் செய்தாலும் பெரிய அளவுல பலன் தரும். அப்ப முயற்சிகள் எவ்வளவு செய்யணுமோ அந்த அளவிற்கு பன்மடங்கு லாபம் வரும், பன்மடங்கு ஆசை நிறைவேறும், உங்களோட வாழ்க்கையின் லட்சியம் நிறைவேறும். இந்த உன்னத கிரக சேர்க்கையை 30 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அரிய கிரக சேர்க்கையை பயன்படுத்தி கொள்ள எந்த விதத்திலும் தயங்காதீர்கள். மேச ராசி மேச லக்னக்காரர்கள் உறுதியாக லைஃப் செட்டில் ஆயிடும்.
இதை விட ஒரு சிறந்த ஜாக்பாட் உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா கூட இது மிகைப்படுத்தல் இல்லை. அப்படிப்பட்ட இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அனைத்து மேசராசி மேச லக்னக்காரர்களும் சிறப்பான பலனை பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்திற்காக வெளியிடப்படும் இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள், உறவுக்காரர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் உங்களோட வேதனையை, கஷ்டத்தை, கவலையை, நீண்ட காலம் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை நடத்துங்கிற நம்பிக்கையை உங்கள் மனதில் விதைத்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஏதேனும் உங்களுக்கு ஆன்மீக சந்தேகங்கள், ஏதேனும் ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட்ல போய் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் பதிலளிக்கப்படும். மீண்டும் இதே போல் ஒரு சிறந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.